கேப்டன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறது நான் உங்கள் செல்லாக்குட்டி ஆனந்த். அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான சமையல் அப்படின்னு சொன்னாங்க. சரி, சமையல் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்தா ஆஹ், வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு அவங்ககிட்டயே கேட்கலாம். ஆஹ், வணக்கம் சுசீலா மேடம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? யாரும் எடுத்துட மாட்டாங்க, அப்படியே அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி, வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து புதுசாக என்ன சமையல் செய்கிறோன்னு ஆனந்த் சொன்னது பார்த்தீங்கன்னா, நேந்திரம்பழ சிப்ஸ் மாதிரி ஃப்ரை பண்ணி நேந்திரம்பழ புளிக்குழம்பு.
ஆ ஃப்ரை பண்ணி இந்த நேந்திரம் பழம் புளிக்குழம்பா?
ம்
ஏன் நேந்திரம் பழத்துல எப்படிங்க புளிக்குழம்பு?
செய்ய போகிறவன் பார்த்துரு.
ரைட்டு.
ம்
இதுக்கு முன்னாடி இந்த டிஷ் செஞ்சிருக்கீங்களா?
ஆ செய்வேன்.
நேந்திரம் பழத்துல செஞ்சிருக்கீங்க. ஆ, எப்படி வந்தது?
என்ன எப்படி வந்தது? இப்படியே சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரை பண்ண தெரியாது.
பார்த்துட்டாங்களா? சரி, ஓகே. இந்த நேந்திரம் பழம் புளிக்குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ்லாம் தேவை அப்படின்றத பார்த்துட்டு வாங்க.
நேந்திரப்பழம், ஆயில், மிளகாத்தூள், கடுகு, கொத்தமல்லி, தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், உப்பு, பச்சை மிளகாய், சீரகம், கருவேப்பிலை, புளி கரைசல்.
சூப்பர். அதாவது நேரம் அஹ், நே- என்னங்க இது?
நேந்திரப்பழம் புளிக்குழம்பு.
ஆ, நேந்திரம் பழம் ஆ, நேந்திரம் பழம் புளிக்குழம்புக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ்லாம் தேவை அப்படின்றத பார்த்தாச்சு. ஸோ இப்போ இதை எப்படி செய்ய போறாங்க அப்படின்றத நானும் பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க?
நேந்திரப்பழத்தை தோசைக்கல்ல எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்,
ஆன் பண்ணிக்கலாம். தோசைக்கல்ல வைக்கலாம்.
வைக்கலாம். பாருங்க, நான் அவங்களும் வந்து நம்ம கூட.